ஹலோ வீவர்ஸ், 18 வருடத்திற்கு பிறகு வருகின்ற மே மாதத்துல நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக அடுத்து வரக்கூடிய 18 மாதங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது? அதுலயும் ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்ம குருவாக இருப்பதால ஒரு சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக இவங்க சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. நவ கிரகங்கள்ல சுப கிரகம் அப்படின்னு சொன்னாலுமே சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசி நேயர்களுக்கு கொடுக்க போகிறார். அதே சமயம் உங்களுக்கு எந்தவித நல்லதையும் செய்ய மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நல்லதையும் செய்வாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஸோ எந்தெந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகிறது, அந்த இடங்கள்ல நீங்க எப்படி நடந்து கொண்டால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை 3 முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக குருவின் ஆசியின் மூலமாக வரப்போகின்ற இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பயிற்சியாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட கணிப்புகள் என்று சொன்ன உடனேயே நம்மில் பெரும்பாலானோருக்கு அபிக்ய ஆனந்துடைய கணிப்புகள் தான் ஞாபகத்துக்கு வந்திருக்குங்க. காரணம் என்னன்னா இவர் கணிச்சு சொன்ன பல விஷயங்களானது இந்த உலகத்துல அப்படியே நடந்து இருந்தது. அந்த வகையில தான் குரு பெயர்ச்சியானது 2024 போது குரு பகவான் ரிஷபராசிக்கு ஜென்மஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். இதனால பல வகையில சங்கடங்களும் கஷ்டங்களையும் ரிஷபராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க. அதாவது இந்த ஒரு குரு பெயர்ச்சியானது 2024 மே 1ஆம் தேதி நடக்க போகுதுங்க. இந்த பெயர்ச்சியின் போது குரு மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. ஸோ இதனால குருவுடைய ஜென்மஸ்தான அமைப்பும் குருவுடைய 5, 7 மற்றும் 9 ஆகிய பார்வை பலன்களானது எப்படிப்பட்ட வகையில அமைய போகிறது, என்னென்ன அதிரடியான மாற்றங்களை பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரப்போகுது என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது சற்று சிரமங்கள் நிறைந்ததாக இருக்குங்க. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் இருந்த குரு உங்களுடைய ராசிக்கு ஜென்ம குருவாக வரப்போகிறார். ஜென்ம குருவான் ராமர் வனவாசம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதாவது ராமருக்கு ஜென்மஸ்தானத்துல குரு இருக்கும்போது தான் வனவாசத்திற்கு சென்றதாக குறிப்பிடப்படுவது உண்டுங்க. இதன் காரணமாக தான் ரிஷபராசிக்கு போராட்டமான காலமாக இந்த ஒரு ஜென்ம குரு அமைப்பானது அமைய போவதாக சொல்றாங்க. அதாவது ஜென்மத்துல குரு இருப்பதால உடல் ரீதியாக மன ரீதியாக கவலைகள் கஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். ஸோ இனி வருகின்ற நாட்கள் ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்க வேண்டும். நோய் நொடி ஏற்படுதல், வேலையில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுதல், பணியிடத்துல போராட்டமான சூழல், சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுதல் என குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கக்கூடிய அடுத்த ஒரு வருட காலத்துல சங்கடங்களை பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறார். கிட்டத்தட்ட 1.5 வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா குருவுடைய பிடியில பார்த்தீங்கன்னா சிக்கி நீங்க ஒரு சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சந்திக்க போறீங்க. இது பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு நடக்குங்க. இதையும் தாண்டி இன்னுமே குருவுடைய பார்வையின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவுடைய பார்வை உங்களுக்கு சில சுப பலன்களை பார்த்தீங்கன்னா அவ்வப்போது தரக்கூடுங்க. அதாவது குரு பகவான் தனது 5, 7, 9 ஆகிய பார்வைகள் மூலமாக சுப பலன்களை ரிஷபராசி நேயர்களுக்கு தருவார். தற்போது ரிஷபராசியில் அமர்ந்து உள்ள குருவின் சுப பார்வையால அதற்குரிய ஸ்தான பலன்களையும் பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. குருவுடைய 5ஆம் பார்வை பலனாக பார்க்கும்போது குரு பகவான் 5ஆம் பார்வையால உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருப்பின் அவை எல்லாமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. கடந்த காலத்துல ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் ரொம்ப நாட்களாகவே விற்காமல் தொடர்ந்து தடங்களாகவே இருந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப புதிய முயற்சிகள் செய்து அந்த பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. இதன் மூலமாக சொத்துக்கள் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பண, அதாவது அந்த சொத்தை வித்துட்டு பண ஆதாயத்தையும் பெற்றுக்கொண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சேமித்தும் வைப்பீங்க. இல்லை என்றால் புதிதாக இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குவீங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்று ஒரு சொத்து சேர்க்கையானது உண்டாகக்கூடிய வகையில் பூர்வீக பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. மேலும் குழந்தைகளுடைய தொழில், வேலை, படிப்பு, திருமண வாழ்க்கை உள்ளிட்ட விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பானதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பீர்கள். அதற்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் ரிஷபராசிக்கு 7ஆம் இடமான வாழ்க்கை துணை தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சப்தம ஸ்தானத்தின் மீது குருவுடைய 7ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுதுங்க. ஸோ இது நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளானது மிக மிக சாத்தியமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே ரிஷபராசி நேயர்களுக்கு திருமணத்தில் தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒருவேளை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சாலுமே ஏதாவது ஒரு வகையில் தடங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு அந்த திருமணமே பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்க வேண்டிய நிலை கூட பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு இருக்கலாங்க. ஸோ இந்த ஒரு நிலையானது மாறி இனி உங்களுக்கு திருமணமானது நடந்தேறுங்க. உங்களுக்கும் பிடிக்கும், பெண் வீட்டாருக்கும் பிடிக்கும், அதே போல் இரு குடும்பத்தாருக்கும் பிடிக்கும். ஸோ மகிழ்ச்சியான முறையில் நல்லபடியாக திருமணமானது நடக்க கொடுங்க. நண்பர்கள் மூலமாக தொழில், வேலை தொடர்பான வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்க கொடுங்க. ஆதரவானது கிடைக்குங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சில உதவிகளின் மூலமாக தொழிலில் அடுத்தபடியான முன்னேற்றத்திற்கு நீங்கள் போகலாம். குருவுடைய 9ஆம் பார்வையை வைத்து பார்க்கும்போது ரிஷபராசியில் அமர்ந்து இருக்கக்கூடிய குரு தனது 9ஆம் பார்வையால தந்தை பாக்கியஸ்தானத்தின் மீது அவருடைய அற்புத பார்வையானது விழுதுங்க. ஸோ நீண்ட நாட்களாகவே தந்தையுடனோ இல்லைனா தந்தை வழி உறவுகளுடனோ இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே ஓரளவுக்கு தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தந்தை வழியில சொத்து பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது.
பாக்கியஸ்தானம் என்பதால ஏதேனும் ஒரு வகையில உங்களுக்கு திடீரென்று பண வரவுகளானது வந்து கொண்டே இருக்க கொடுங்க. இதன் மூலமாக சில கடன் பிரச்சனைகளை அடைத்து விடலாம். புதிதாக பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்கலாம். புதிய வாய்ப்புகளானது உங்களை தேடி வரக்கூடுங்க. ஆனாலுமே அவர் ஜென்ம ராசியில குரு இருப்பதால ஏதேனும் சில மனக்கவலைகளை கொடுக்க தான் செய்வார். தேவையற்ற கஷ்டங்கள், மன சங்கடங்களை பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ள வேண்டியதாய் வரக்கூடுங்க. ஸோ அவ்வப்போது பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சில வகையில பண வரவு வந்தாலுமே அந்த பண வரவை செலவழிக்கக்கூடிய வகையில உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். இல்லை என்றால் தேவையே இல்லாம பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சில மன சங்கடத்தை உங்களுக்கு கொடுக்க கொடுங்க. என்னடா பணமானது வருது, ஆனால் சேமித்து வைக்க முடியாத வகையில ஏதாவது ஒரு செலவுகளும் கூடவே வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன சங்கடத்துல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே இந்த இடத்துல தான் ரிஷபராசி நேயர்கள் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சு நடந்துக்கணுங்க. அதாவது வேலையாக இருந்தாலும் சரிங்க, அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, பர்சனலோ இல்லைன்னா ப்ரொஃபஷனலோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்னதாக தடங்கள் வரும். ஆனால் அப்படி தடங்கள் வந்துருச்சு, நமக்கு எப்போதுமே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சோர்ந்து போய் அந்த வேலையை அப்படியே விட்டுறாதீங்க. அப்படி விட்டுனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் ஒரு முறை ஃபஸ்ட்டு நான் செஞ்சேன், எனக்கு தடங்கள் ஏற்பட்டுருச்சு, ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதில் எனக்கு அனுபவம் கிடையாது, ஸோ இதை வச்சு நான் இன்னொரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸ் ஆகுங்க. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுக்கு சில சிறப்பான அற்புதமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. ஜென்ம குருவாக இருந்தாலுமே குருவுடைய பார்வை சில நல்லதை உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ அதை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ஸோ அதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு தடங்கள் வந்தாலும் அந்த தடங்களை தாண்டி மீண்டும் ஒரே ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க. அந்த முயற்சி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. அந்த ஒரு மாற்றத்தின் மூலமாகத்தான் அடுத்தடுத்து உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எல்லாமே உங்களால் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு உறுதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே நாம் ஒரு சக்ஸஸை பார்த்துட்டு ஒரு ஃபெயிலியர் பார்த்தோம்னா நமக்கு அவ்வளோ பிரச்சனையாக இருக்காது. தொடர்ந்து ஃபெயிலியராகவே இருந்தால் தான் நமக்கு ரொம்பவே மன சங்கடமாக இருக்கும். ஸோ சக்ஸஸ் இருக்கும்போது அதை நினச்சி நம்ம கொஞ்சம் நம்மளை ஆறுதல் படுத்திக்கலாம். ஸோ நீங்கள் தடங்கள் வருதுன்னு ஸ்டாப் ஆகிடாதீங்க, இன்னுமே முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குரு பெயர்ச்சி போராத காலமாக இருக்கும் என்பதால் நீங்கள் படிப்பில் பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் செலுத்த வேண்டுங்க. படிக்கும் நேரத்தை அதிகரிக்க வேண்டும். அப்போது தான் நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கால நேர சூழ்நிலை சிறப்பாக இருக்கும் என்றாலுமே குரு ஜென்மஸ்தானத்தில் இருப்பதால் எதையுமே தெளிவாக யோசிக்க முடியாத சூழ்நிலையில இருப்பீங்க. அதனால மன ரீதியான சில பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா சந்திக்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது உள்ள நிறுவனத்திலேயே தொடர்ந்து நல்லது நடக்குங்க. புதிய வேலைக்கு பார்த்தீங்கன்னா மாற வேண்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க, இன்னும் நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.